சார், நாளைக்கு ஆகஸ்ட் 17 எழுச்சி தமிழர் நாள், எழுச்சி தமிழர் பிறந்த நாள், எப்படி சார் பார்க்குறீங்க?
நம்ம பார்க்குறதுக்கு என்ன சார் இது ஒரு வார்த்தை சொல்லிவிடுவோம் சார் நம்ம. அப்புறம் பொறாமையில் வார்த்தை சொல்லுன்னு சொல்லுவானுவான். 17 ஆகத்து பல பேருக்கு ஆபத்து, சனாதனத்தை உடைத்து சாதி எதிர்ப்பாய் களம் காண உள்ளவரே, அதே திருமாவளவன் என்ற பெயரோடு துமுக்கி ஏந்தியவரே.
ம்
திருமாவளவன் என்று அழைக்கப்பட்ட திம்மவாலு என்ன சொல்லிட்டாரு, சுயசாதி பற்று பிரசாதி நட்புன்னு இன்னைக்கு ஒரு முழக்கத்தை கண்டுபிடிச்சிருக்கானுவா. சுயசாதி பற்றும் பிரசாதி நட்பும் தான் சனாதனம், சாதியை ஒழிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா நாங்கள் என்ன சொல்றோம், சாதியை ஒழிக்க முடியாது, சாதி டிஸ்கிரிமினேஷன் இருக்குல்ல, அதை தீர்த்தலாம்.
ம் சார், மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் இனப்படுகொலை நாளை இன எழுச்சி நாள்னு சொல்லிட்டு கொண்டாடுவாங்க. ஆனால் தன்னுடைய பிறந்த நாளையே இன எழுச்சி நாள் அப்படின்னு சொல்லிட்டு தானே ட்வீட் போட்டு கமலஹாசன் வராரு, பல ஊடகவியலாளர்கள்லாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறது எப்படி இருக்கு சார்?
இப்போ இவன் கமலஹாசன் வந்து நடிகர் இல்லையா? நடிகர்கள் நாடாகலாமா? நடிகரின் பின்னால் நீங்கள் போவீங்களா போவீங்களா சொல்லுங்கள் அப்படின்லாம் கேட்டு நடிகரை கூட்டாந்து நடுவீட்டில் வைக்கிறீங்க.
ம் சார், கமலஹாசன் ஒரு அறிவு சார்ந்த நடிகர், அரசியல் சார்ந்த நடிகர், ஒரு எம்பி.
இப்படி சொல்லலாமா? இப்படி சொல்லலாமா?
ம்
அவர் மேல்தட்டு வர்க்கம், பிராமண புத்தி கொண்டவர், அதுனா கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், நல்லாயிருக்கும், இப்படி சொல்லலாமா?
சார், இப்படி இல்லாமல் சார் பார்க்கறது?
வேற எப்படி பார்க்கறது?
இவர்களுக்கு எதிர்ப்பு கருணாநிதி எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு தான். தமிழ் தேசியம் என்ற பேரில் கருணாநிதி எதிர்க்கிறாங்க.
அதை கருணாநிதிக்கு பிறந்தவரை சொல்லட்டும், ஸ்டாலின் இதை சொல்லட்டும், இல்லை என் தாத்தாவை எப்படியா நீ பேசலாம் அப்படின்னு உதயநிதி அவர்கள் சொல்லட்டும்.
ம்
நீ யாரு
இல்லை, கருணாநிதி தமிழ்நாட்டுக்கு செஞ்ச தொண்டும் கருணாநிதியே இன்னைக்கு
சார்? தொண்டாது முடியாது, அவர் தொண்டே செய்யட்டேன் சார், அதை கருணாநிதி வாரிசுகள் சொல்லட்டும். நீ யாருன்னு சொல்லிட்டு அப்புறம் இதை பேசு.
சார் அவர் வந்து அவங்களுக்கு ஆதரவாக சொல்ல சார், தமிழ் தேசியம் பேசுகிறவர்களை மடை மாத்துறாங்கன்னு சொல்றாரு சார்.
நீ சரியா பண்ணு. அரங்கத்தில் நடந்த தமிழ் தேசிய அரசியலை இனி வெளி உலகத்துல 36 லட்சம் பேர் பேசுறான்ல.
திருமாவளவனுடைய பிறந்த நாள் அன்னைக்கும் நீங்கள் வந்து திருமாவளவனை விமர்சிக்கிறீங்க, திருமாவளவனை தெலுங்கர் என்று பேசுறீங்க, திருமாவளவன் தமிழர்களுக்கு எதிரானவர் என்று பேசுறீங்க, என்ன காரணம் சார்?
ஐயா, தெலுங்கர் பக்கம் நின்னா தெலுங்கர் தான் சொல்லணும். இப்போ என்னை எவனா தலித்துன்னுவானா? என்னை எல்லாம் அவனா ஏ அவன் பறையம்பாம்பா. அப்போ பறையல் பக்கம் நின்னால் பறையர், தெலுங்கர் பக்கம் நின்னா யாரு சொல்லுங்க?
ம்
யாருங்க?
இல்லை, தமிழரும் நிற்கிறாங்க சார் பல பேர்.
யாரு சரி சொல்லுங்க. தெலுங்கர் பக்கம் நிற்கிற தமிழ்னு சொல்லுங்க சார். சொல்லுங்க சார். சார் கேள்வி கேட்டாச்சு, ஒழுங்கு மரியாதை பதில் சொல்லுங்க.
ம் சார், திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த தூய்மை பணியாளர் விவகாரத்தில் எதிர்கட்சிகள் கையாண்ட விதம் ரொம்ப ரொம்ப தவறான விதம். அதாவது இவங்க வந்து அந்த மக்களுக்கு நீதி வாங்கி கொடுக்கறத விட திமுக கூட்டணியை உடைக்கணுன்றதுல உறுதியாக இருந்தாங்க.
அட லூசு பயலுவலா, இந்த 2000 பேர் இருக்கிறதால என்ன உடஞ்சி போச்சு?
இல்லை, திமுக மீது ஒரு அழுத்தத்தை மீண்டும் மீண்டும் இந்த எதிர்கட்சிகள் தெரிவிச்சுட்டே இருக்காங்க.
சரி, எல்லாத்தையும் நீங்கள் ஓட்டாவும் கூட்டணியாக தான் பார்ப்பீங்களா?
ம்
இல்லை அவ்வளவு கேடுகட்ட கேவலமான கூட்டணியாக உங்கள் கூட்டணி? ஒரு 2000 பேர் உண்ணாவிரதம் இருந்தால் அந்த உண்ணாவிரத்துக்கு எதிர்கட்சிகள் மற்ற ஜனநாயகத்தில் ஆதரவு கொடுத்தா உங்கள் கூட்டணி உடஞ்சிருமா?
ம்
என்னது இது? அவர்கள் போராட்டம் வெற்றி பெறும் அப்படி சொல்லு, உங்கள் கூட்டணி ஏன் உடையுது? அப்போ நீங்கள் வந்து அவங்களுக்கு எதிரானவர்களா சொல்லுங்கள். இதில் எங்கே சார் கூட்டணி வந்தது? அவ்வளோ கேவலமான கூட்டணி அவங்க. என்னமா என்ன எங்கள் கூட்டணி யாராலும் உடைக்க முடியாது, உறுதியாக இருக்கிறோம். என்ன அது? 2 நாளாக நான் காஞ்சி போகிற மலமா அது?
ம். சார், இந்த விவகாரத்தில் வந்து கம்யூனிஸ்ட் மீதும் விசிகாவின் மீதும் அதிக விமர்சனங்கள் வந்தது. இன்னுமா நீங்கள் திமுக கூட்டணியில் இருக்கீங்க, இவ்வளோ கொடுமைகள்லாம் பார்த்துட்டு?
இதை விட நாங்கள் வந்து செருப்பை முக்கி முக்கி அடிச்சு போதெல்லாம் நாங்கள் வரல, இதுக்கப்புறம் வந்துட போகிறோமான்னு அவங்க பேசிக்கிறாங்க.
ம். ஓகே.
சார், இதில் கூட்டணி, எதிர்கட்சி, ஆளுங்கட்சி கூட்டணியே விட்டுருங்க சார்.
ம்.
அரசு, தொழிலாளர்கள், அவ்வளோதான் சார் இதில்.
ஓகே.
ஏன் இப்போ நீங்கள்லாம் வரலன்னா என்ன, இப்போ என்ன ஆகிருக்கும் சொல்லுங்கள்.
ம்.
இப்போ எந்த எதிர்கட்சி போய் அப்படி 24 மணி நேரம் கூட உட்காந்துருந்தாங்க சொல்லுங்கள்? யார் உட்காந்துருந்தா? யாரோ சமூக ஆர்வலர்கள், அந்த மக்கள் மீது ஈர்ப்பு கொண்டவர்கள் போய் உட்காந்தாங்க, வந்தாங்க. 13 நாள் யாராவது தொடர்ந்து உட்காந்துனே இருந்தாங்களா?
ம். இல்லை.
அந்த மக்களின் போராட்டம் உறுதியாக இருந்தது. அந்த மக்களுக்கு சில உதவிகளை சிலர் செஞ்சாங்க.
ம். ம்.
இதை என்னடா எங்கடா வந்தது கூட்டணி? இதில் எங்கே வந்தது கூட்டணி? யாராவது திருமாவளவனை திரும்பி போனாங்களா? ஏ உங்கள் போய்ஸ் தான் எங்களுக்கு தெரியுமாப்பா. ஏன்னா விவசாயிகள் உரிமையை வைத்து விவசாய போராட்டங்கள் மூலமாக கட்சியை வளர்த்து கொண்ட கம்யூனிஸ்டுகள் குண்டாஸ் போடுகிற போதே கேட்கல. சாம்சங் போராட்டத்தில் அரசு கார்பரேட்டர்களோடு நிற்கிறது, திமுக கார்பரேட்டர்களோடு நிற்கிறது அப்படின்னு சொன்ன கம்யூனாட்டிகள் சாம்சங் போராட்ட ஊழியர்களை வேலைக்கு அமைச்சிட்டு இன்னும் பிரச்சனை அப்படியே தாங்குது.
ம்.
இவங்க எங்கே வந்து நின்ட்டான்? கார்பரேட்டோடு வந்து இவரும் நின்ட்டார்ல.
ம்.
முதல்வர் கார்பரேட்டோடு நிற்கிறார், நீங்கள் யார் கூட நிற்கிறீங்க? நீங்கள் முதல்வர் கூட நிற்கிறீங்க. அப்போ என்ன அர்த்தம்? நீங்களும் கார்பரேட் கூட தானே நாங்கள் நிற்கிறீங்க.
ம்.
உங்களை யாராவது நாங்கள் கேட்டோமா? கூட்டணி கொண்டாந்து இந்த மசூரில் எதுக்கு சொருவுறீங்க? எவ்வளோ கேவலமான பழுப்பு இது. அவன் வந்து இப்போ இந்த தூய்மை தொழிலாளர் கேட்டையோ, நாங்கள் 23,000 சம்பளத்தை 13,000 குறைச்சி ப்ரைவேட்டில் அனுப்புகிறோன்னு நாங்கள் கேட்டால், இவனுங்க பாரு இந்த நாய்கள் எலும்பு துண்டு கடிச்சிக்கிற மாதிரி கூட்டணி சண்டையாக இதை ஆக்குறான் அப்படி ஜனங்க இயல்பாக நினைக்க மாட்டாங்க.
ம்.
என்ன கேவலமான அரசியல் இது. இதுக்கு நீங்களாம் வராமே இருந்திருக்கலாமே. நான் முதல்வர்கிட்ட பேசினே இருந்தேன். KN Nehru, Sekar Babu கக்கூஸில் இருக்கும்போது கூட என் போன் நான் தொடர்ந்து அவர் டச்சிலே இருந்தேன். வருத்தம் அளிக்கிறது. ப்ரைவேட்டாக மாறுவது ஏற்கத்தக்கதல்ல. என் மனசு ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது.
ம்.
சாகுங்க, சோகம் அதிகமாக இருந்தால் சாகுங்கப்பா.
ம்.
கண்டிக்க துப்பு இல்லை, போய் அதை சொல்லி சரி பண்ணுறதுக்கு நாதி இல்லை, வழி இல்லை, துப்பு இல்லை. எனக்கு வருத்தமாகுது, நான் விரும்பலை.
இது ஏற்கத்தக்கதல்ல, பரிசீலிக்கலாம். எப்படா ஐயோ எங்கே தெரியும் உங்களுக்கு இந்த வார்த்தையெல்லாம் கிடைக்குது? எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதே. எங்களே அடங்க சரி என்ன பிடுங்குறீங்க, ஒரு வேலை பாழ இப்படி கிடக்குறான் என்ன ஐயோ. இதெல்லாம் வந்து கடுமையாக கண்டனத்துக்குரியது. இங்கே பார் ஒழுங்காக செய்யின்றோம். ஆனால் இவங்களுக்கு இந்த பகுமானமான வார்த்தைகள் தமிழில் எங்கே இருந்தால் இருக்கும் என்னன்னு தெரில. ஒரு கால் இந்த வார்த்தைகளை பேட்டன் ரைட்டை அவங்க வாங்கி வச்சதால் அது வெளியில் இல்லையான்னு தெரில.
ம்.
இந்த மாதிரி வார்த்தைகளையே பயன்படுத்துகிறாங்களே, இது என்னது இது?
ஓகே.
ஏன் இப்போ எவனா கேட்டானா, ஏய் ஏம்பா என்னப்பா நீங்கள் எங்கள் திமுக கூட்டணி உடைக்கிறதுக்காக தான் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தரீங்களா அப்படின்னு யாராவது அந்த துப்புரவு தொழிலாளர் கேட்டார்களா? துப்பு கெட்டவர்களாக இருக்கிறீங்களே அப்படிங்கிறதுல தான் வந்து பலர் வந்து ஏன் நீங்கள் வந்து அவர் கூட முதல்வர் கூட ஃபோனில் பேசுகிறவங்க நேரடியாக போய் நீங்கள் வேறு சொல்லலன்னு சொல்கிறீங்க, நான் அந்த மனுவை கொடுங்க நான் போய் சொல்லிட்டு வரேன்னு.
ம்.
ஏன் நீ சொன்னியா? காதில் கேட்டுதா இல்லை சொன்னியா? ஒரு படத்தில் சொல்லுவாள்ல, போவேன்னு தெரியும் பேசுவியான்னு தெரியலையே அப்படின்னு ஒரு ஜோக்கு வரும். அந்த மாதிரிலாம் இருக்குது. போனீங்கன்னு தெரியும். ஏன்னா அதுலேயும் பாருங்கள், முதல்வர் ஒரு ட்வீட் போடுறார், அந்த மாதிரி கூட்டணி கட்சி தலைவர்கள் என்னை வந்து நலம் விசாரித்தார்கள்னு போட்டார்.
ம்.
கூட்டணி கட்சியில் இருக்க ஒரு எம்எல்ஏ எஸ்எஸ் பாலாஜி அவர் ஒரு ட்வீட் போடுறார், இன்று முதல்வர் பார்த்து நலம் விசாரித்தோம்.
ம்.
இதில் அந்த ஆணவ படுகொலையும் இல்லை, இந்த துப்புரவு தொழிலாளர் சம்மந்தமான விஷயமும் எதுவும் இல்லை.
ம்.
ஆனால் வெளியில் வந்து இந்த படத்தில் ஏதோ ஒரு படத்தில் பாம்பேலேருந்து வந்தவனை ஒருத்தன் இவன் மிரட்டுவானே வடிவேலு, ஏய் இப்படி என்ன நீ கூப்பிடு நான் வந்துடுவேன்மா.
ம்.
அங்கே தூரம் பார்த்து டேய் கையை நீட்டி உன்னை கொன்னுடுன்னு மிரட்டுறாரா அண்ணன் அப்படின்ற மாதிரி நம்மளா வெளியில் வந்து சொல்லிட்டாங்க.
ம்.
என்ன இந்த மாதிரியான ஒரு கெடுகட்ட அரசியல் தமிழகத்தில் இருப்பதால் தான் நாடே இப்படி இருக்குது.
ஓகே. புரியுது சார். சார், சுதந்திர நாட்டில் வந்து நள்ளிரவு கைது கண்டிக்கக்கூடியது. இது வந்து விசிகாவும் கம்யூனிஸ்ட்டுமே கேட்கலன்னா வேற யார் கேட்பாங்க? இன்னுமா நீங்கள் இந்த கூட்டணியில் இருக்கீங்க?
ஏங்க இவங்க ஏங்க அதை கேட்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க?
ம்.
அவ்வளோ பெரிய யோகியா அப்புறம் ஏன்னா வாயில் என்ன வரப்போகுதுங்க? அவ்வளோ பெரிய யோகியவானுங்களா இவங்க? இவங்க தான் கேட்கணுமா சார்? இவர்கள் கேட்காமல் இருந்தாலே மக்கள் தங்கள் போராட்டத்தை திறம்பட செய்து முடிப்பார்கள் சார். சாம்சங்கில் கூட இந்த சங்கம் வழி நடத்தலைன்னா அவன் தொழிலாளியே ஒரு தீர்வை கண்டிருப்பான். நீங்கள் கம்யூனிஸ்டுகள் இயக்கம் நடத்தி போராட்டம் பண்ணி எத்தனை தொழிற்சாலை இன்னும் உயிரோடு இருக்குது சொல்லுங்கள்? திருட்டு பயணம்.
Okay sir. Sir, நாளைக்கு ஆகஸ்ட் 17 எழுச்சி தமிழர் நாள், எழுச்சி தமிழர் பிறந்த நாள். எப்படி சார் பார்க்குறீங்க?
நம்ம பார்க்குறதுக்கு என்ன சார் இது? ஒரு வார்த்தை சொல்லிவிடுவோம் சார் நம்ம. அப்புறம் பொறாமையில் வாழ்த்து சொல்லன்னு சொல்லுவானுவான். 17 ஆகத்து பல பேருக்கு ஆபத்து.
ம்.
ஏதோ சனாதனத்துக்கு ஆபத்துன்னு நினச்சிடாதீங்க, இந்த சாதிக்கு ஆபத்து, இதை மாதிரி பறையர் சமூகத்தில் இருக்கிற சாதிய தலைவர்களுக்கு ஆபத்து, அப்படி கூட இதை எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
ராமசாமியின் மகனாய் பிறந்து தொல்காப்பியனின் புதல்வனாய் மாறியவரே.
ம்.
ராமசாமியின் மகனாய் பிறந்து தொல்காப்பியனின் புதல்வனாய் மாறியவரே. காவல்துறை அதிகாரியாக இருந்து, போலீஸ் ஆஃபீஸராக இருந்து காவல்துறையை கலங்கடிக்க வைத்தவர். ஏன்னா அவர் ஃபிரான்சிக் சயின்ஸ் அதிகாரி தானே.
ம்.
அரசு ஊழியரெல்லாம் பெயர் மாற்றி புரட்சி செய்ய, அதாவது கவர்மெண்ட்டில் ஒரு பேர் இருக்கும், வெளியில் ஒரு பேர் இருக்கும். அப்படி தான் பெரும்பாலும் அரசு ஊழியர்கள் வந்து கட்சியில் இருப்பாங்க.
ம். ம்.
அதே திருமாவளவன் என்ற பெயரோடு துமுக்கி ஏந்தியவர்.
ம்.
துமுக்கினா உங்களுக்கு தெரியும், ஏன்னா புரட்சிகர அரசியல் ஆயுதம் எடுப்போம் அது இதெல்லாம் பேசினார் இல்லையா. ஆயுதம் புரட்சி ஆயுதம் என உசுப்பி சேரி இளைஞர்களை வெளிக்கொணர்ந்து விட்டவர். சனாதனத்தை உடைத்து சாதி எதிர்ப்பாய் களம் காண உள்ளவர் அப்படின்னு நம்மளா ஒரு கனவு.
ம். ம்.
அண்ணா சனாதனத்தை எதுக்கிறத டைரெக்டாக சாதியை ஏற்றுட்டோம்னு நல்லா இருக்குமே அப்படின்னு.
ம்.
வீழ்ந்தபடிகளை விடுதலை போரில் கடனடைப்போம் என்றவர். ஒரு பழமொழி வச்சுருக்காங்க இல்லையா, வீழ்ந்தபடிகளை கணக்கில் எடுப்போம், விடுதலை போரிலே கடனை அடைப்போம், நாளும் தேதியும் குறித்திடுவீர், விடுதலை போரில் சேர்ந்தே களமாடுவோம்.
ஓகே.
நீ வந்து சண்டை வரப்போகுதுன்றல்ல போர், அந்த போரில் நமக்குள்ளே இருக்கிற சில அரசியல் முரண்களை மறந்து நாமும் அந்த போரில் கலந்துப்போம்னு சொல்கிறோம்.
ஓகே. ம். ஓகே.
இதுதான் வாழ்த்து அவருக்கு. இப்போ உங்கள் கேள்வி என்ன கேளுங்க.
புரியுது சார். எழுச்சி தமிழர் பிறந்த நாள் சார்.
சரி,
பறையர்களுக்கான எழுச்சி நாள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழினத்திற்கான எழுச்சி நாள்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க சார்.
பறையருக்கான
ம்.
எழுச்சி நாள் இல்லை இது, தமிழருக்கான எழுச்சி நாளாக கூட இருக்கட்டும். அதை நீங்கள் போய் யாராவது தமிழர்கிட்ட கேளுங்க.
ம்.
இது வந்து பறையருக்கான கருப்பு நாள் அப்படி தான் நான் சொல்லுவேன்.
ம். சார் எப்படி சார் இந்த மாதிரி ஒரு சமூகத்தினுடைய தலைவரை வந்து பறையருக்கான கருப்பு நாள்ன்றதை எப்படி சார் எடுத்துக்க முடியும்?
ஏன்னா பறையன்னு வந்தால் செருப்பால் அடி அந்த நாய்களின்றாரு, அடித்து விரட்டுங்கள் அந்த நாய்களின்றாரு.
ம்.
பறையன்னு பார்த்து எவனும் என் பின்னால் வராதிங்க, நாளை ஒருத்தன் பறையன்னு சிவப்பாக அழகாக இருந்தானா அவன் பின்னாடி போயிடுவீங்கன்னு அவரே மேடையில் பேசுகிறாரு.
ம். ஓகே.
பறையர் சாதி பற்றும் பிறசாதி நட்பும்னு நாங்கள் ஒரு மாவட்ட மாநாடுகள் போட்டு மாவட்டம் தோறும் ஒரு இணக்கம் இருக்கணும்.
ம். ம்.
நமக்கு ஒரு ஒரு மாற்று சமூகத்திலேருந்து ஒருத்தன் ஒரு அட்ராசிட்டி நடத்துகிறான்னா அவனே ஒரு அக்யூஸ்டாக அந்த சமூகத்திலேருந்து பிரித்து எடுக்கணும்.
ம்.
ஒட்டு மொத்தமாக அந்த சமூகத்தையே வந்து இந்த இந்த தரப்பு பண்ணிச்சு போச்சு வந்ததுன்னு இந்த முற்றலை முரணை விரிவுபடுத்தக்கூடாது அப்படின்றத நம்ம இன்றைக்கி சொல்ல ஆரம்பித்த பிறகு அந்த சமூகத்தில் இருக்கிறவங்க அதை சொல்கிறாங்க, ஆமாங்க ஆமாங்க, தப்பு செஞ்சான்னா அவனை வந்து நாம் குற்றவாளியாக தாங்க பார்க்கணும், அவனை போய் ஜாதிக்காரனாக பார்த்தா அப்புறம் மனுஷனாங்க நம்மெல்லாம் அப்படின்ற நிலைமை இன்றைக்கி வந்துருச்சு.
ம். ஓகே.
அதால் ஒரு கட்டத்தில் எங்கள் அண்ணன் திருமாவளவன் என்று அழைக்கப்பட்ட திம்மவாளு என்ன சொல்லிட்டாரு, சுயசாதி பற்று பிறசாதி நட்புன்னு இன்றைக்கி ஒரு முழக்கத்தை கண்டுபிடிச்சிருக்கானுவா.
ம். ம்.
சுயசாதி பற்றும் பிறசாதி நட்பும் தான் சனாதனம், சாதியை ஒழிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா நாங்கள் என்ன சொல்கிறோம், சாதியை ஒழிக்க முடியாது, சாதி டிஸ்கிரிமினேஷன் இருக்குல்ல அதை தீர்த்தலாம்.
ஓகே. ம்.
வந்து கன்சிராம் சொல்கிற மாதிரி வெர்டிக்கல் சிஸ்டமாக ஒரு சாதிக்கு கீழ் ஒரு சாதி இருக்குது.
ம்.
இந்த சிஸ்டத்தை இப்படி ஹரிசாண்டல்ட்டாக மாற்று, ஒரு சாதிக்கு பக்கத்தில் ஒரு சாதி வை அப்படின்னு கன்சிராம் சொல்கிறார்.
ம்.
அப்போ சாதி இருக்கும், அந்த டிஃப்ரென்ஷியேட், அந்த அட்ராசிட்டி இருக்குல்ல, டிஸ்கிரிமினேஷன், அதை வந்து நாம் வந்து கலையணும், குறைக்கலாம், இப்படி பண்ணணுன்றார்.
ஓகே. ஆனாலும் எந்த சாதி முன்ன எந்த சாதி பின்னன்ற ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருக்குமா?
அது ஒன்றும் இல்லை, அவன் அவன் சாதிக்கு ஒரு அளவு இருக்குல்ல.
ம்.
முன்ன பின்ன இதில் எப்படி சார் முன்ன பின்ன மேலும் கீழும் தான் சார் ஒரு சாதி இன்னொரு சாதியை வந்து அமுத்தம் அழுத்தம்.
ஓகே. ம். ம்.
பக்கத்தில் வையின்றாரு சாதியை.
ம்.
இந்த சாதியை பக்கத்தில் இந்த சாதியை பக்கத்தில், இதில் முன்னாடி இருக்கிறவன் அவன், பின்னாடி இருக்கிறவன் அவன்.
ம்.
சரி, இப்படி இருந்து பார்த்தா இது முன்னாடி, இப்படி இருந்து பார்த்தா இப்படி வச்சோம்னா இது கடைசி, இனி இப்படி இருந்து பார்த்தா இது முன்னாடி இது கடைசி, அப்போ என்ன சொல்லுவீங்க?
ஓகே. ம்.
அப்போது ஹரிசாண்டல் சிஸ்டமாக மாற்றுன்றாரு. இவர் பேசுகிறாரு, இவனெல்லாம் சாதியை ஒழிக்க முடியாதுன்றான். அம்பேத்கர் சோப்பு போட்டு குளிக்கணும், காரல் மார்க்ஸ் சோப்பு போட்டு குளிக்கணும், வந்து பெரியார் சோப்பை போட்டு இவனுங்கெல்லாம் குளிக்கணும்.
ம்.
எப்பா நாங்கள்லாம் குளிக்கிறோம். இந்த seeman சீமான்னு ஒரு ஆளுகிறாரு, அந்த அவர் seeman சோப்புன்னு ஒன்று வச்சுருக்காரு.
ம்.
இந்த திராவிட வெறி பிடிச்சவங்களாம் பைத்தியம் பிடிச்சவங்களாம் அந்த சோப்பை போட்டு குளிங்க, கொஞ்சம் தெளியுதான்னு பார்ப்போம்னு நாம் சொல்கிறோம்.
ம்.
நீ இப்படியே சொல்கிறல்ல, முதல்ல அந்த கம்யூனிஸ்ட்காரங்கிட்ட போய் அந்த காரல் மார்க்ஸ் சோப்பை கொடு. பெரியார் சோப்பு தான் அலர்ஜி தமிழ்நாட்டுக்குன்னு ஆகிப்போச்சு. இப்போது அம்பேத்கர் சோப்பை நாங்கள் குளிச்சுன்னுக்குறோம்.
ம்.
அம்பேத்கர் இல்லை, அம்பேத்கர் சோப்பு எடுத்துமே அண்ணா அறிவாலயத்தில் கொடு. அவனை தான் கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் பார்க்குறதா சொல்கிறாங்க. ஆதிராவிட நல குழுன்னு வச்சு ஒரு எஸ்சிக்கெல்லாம் தனியாக போஸ்டிங் போடுறாங்க, அங்கே போய் குடியான்னு நம்ம சொல்கிறோம். இவர் நமக்கு சொல்கிறாரு, யோ Ambedkar soap, Periyar soap, Karl Marx soap போட்டு குளிங்க, நாங்களாம் அம்பேத்கர் ரெட்டமலை சீ சோப்புலாம் நாங்கள் வச்சுன்னுக்குறோம், எங்களுக்கு சோப்பு வேணாம்.
ம்.
இன்றைக்கி ஒரு வீட்டில் 4 பேர் இருக்கிறான், 4 பேரும் 4 சோப்பை யூஸ் பண்ணுறான். இவர் மொத்தமாக ஒரு சோப்பை போட்டு குளின்றாரு. அதால் இவ அந்த நிலைக்கு இவர் வந்துட்டார்.
ம்.
இப்போ இன்றைக்கி வந்து நாம் இன்றைக்கி விழுப்புரம் மாநாடு, பறையர் சாதி பற்றும் பிறசாதி நட்பும்னு பறையர் வாழ்வுரிமைக்கான அரசியல் மாநாடு இன்றைக்கி.
ஆமாம். ம். ம்.
போன மாநாடு போட்டோம் திட்டக்குடியில் போன மாதம். அதில் போய் இவங்க ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்கன்னா, இவர் மேலே நாங்கள் வந்து இவர் இங்கே கூட்டம் போட்டால் வந்து கலவரம் வரும், விடுதலை சிறுத்தைக்கும் இவங்களுக்கும் கலவரம் நடக்கும், அதால் நீங்கள் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும், எனவே நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது, எங்கள் தலைவரை இவர் கண்ணாமண்ணான்னு பேசுகிறாரு, அப்படி பேசுகிறாரு, இப்படி பேசுகிறாருன்னு கொடுத்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் போலீஸ் வந்து ஒரு டினைடு, அதாவது அனுமதி மறுத்து கொடுத்தாங்க. நாங்கள் வந்து ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு ஆர்டர் வாங்கி திட்டக்குள்ளே அதே திட்டக்குள்ளே ஒரு சின்ன அசம்பாவிதம் இல்லாமல் கூட்டத்தை நடத்திட்டு வந்தோம். இன்றைக்கி வந்து விழுப்புரம் போலீஸு திட்டக்குடியில் லெட்டர் கொடுத்தான்ல, ஒன்று ஆளுகளை விட்டு வாங்கிட்டு வந்தாங்களா என்னன்னு தெரில.
ம். ஓகே.
அதே வாங்கிட்டு வந்து மேலே திட்டக்குடி காவல் நிலையங்குதில்ல, அதுக்கு பதிலாக வந்து விழுப்புரம் தாலுக்கா போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு அந்த அந்த டூ அட்ரஸ் ஃப்ரம் அட்ரஸ் இருக்குதுல்ல, அதை மட்டும் மாற்றி அப்படியே கொடுத்துட்டுருக்குறானோ.
ம்.
சரி, அதையும் வாங்கின்னு வந்துட்டோம். இதற்கிடையில் இன்றைக்கு காவல்துறையில் மிக கேவலமான சில நிகழ்வுகள் நடக்குது. சில காவல்துறையில் இருக்கிற ஒரு சிலர் வந்து விடுதலை சிறுத்தையின் மாவட்ட செயலராக செயல்படுகிறார்கள்.
ம்.
நாங்கள் எங்கள் பொறுப்பாளர் போய் நேராக பர்சனலாக வீட்டில் போய் மிரட்டுறாங்க. ஏய் அவங்க தெரியும்ல சிறுத்தை பார்த்துக்கோ, டேய் நீங்களாம் யார்ரா, நீங்களாம் தமிழக காவல்துறை தானா, இல்லை விசிகா கிட்ட வாங்கி குடிக்கிறீங்களா? இப்படின்னா நீங்கள் விசிகாவில் ஒரு பொறுப்பெடுத்துங்களேன், ஒன்று பண்ணுங்கள்.
ம்.
இப்போ விசிகாவில் தான் 1000 பிரிவுலாம் இருக்குல்ல, விசிகா காவல்துறைன்னு ஒரு என்ன சொல்கிறது பிரிவா, ஒரு அணி ஆரம்பிச்சிருங்க.
ம்.
இந்த மாதிரி ஸ்டேஷனில் ஒரு 4 பேர் இருப்பான்ல, அவங்களாம் கூப்பிட்டாங்க போட்டோம்னா சம்பளத்தை கவர்மெண்ட் கிட்ட வாங்கிக்கிட்டோம், வேலையை விசிகாவுக்கு செய்யட்டோம். அந்த மாதிரி சூழ்நிலையில் அப்புறம் இன்றைக்கி லெட்ரு நேற்று கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி அதே ரீசனை போட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போது இது எப்படி பறையருக்கான என்ன சொன்னீங்க, ஈஸியா என்னது ஈச்சா அப்படியா இருக்க முடியும்?
எழுச்சி நாள். ம். Okay sir. Sir அப்போ உங்களை நாளைக்கும் வந்து மாநாடு நடத்தக்கூடாதுன்னு கொடுத்துட்டாங்க.
அதான் இன்றைக்கி மாநாடு முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
ம்.
வந்து இப்போ பர்மிஷன் இல்லை.
ம்.
இப்போ அப்புறம் இப்போ ஆர்ப்பாட்டம்னா கூட பர்மிஷன் மீறி பண்ணலாம். ஒரு அரங்கத்தில் நடக்கிற போது நம்ம தேவையில்லாமல் அரங்கம் வச்சுக்கிறவங்களும் போய் போலீஸ் மிரட்டுவாங்க, என்னத்துக்கு ஒரு நெருக்கடி, சரி கோர்ட்டுக்கு போவோம்.
ம். ஓகே.
அதாவது அடங்குமுறு அத்துமீறு இதெல்லாம் இவங்க வசனம்.
ம்.
உரிமையை காப்போம். இப்போ பறையன் கூட்டம் போட்டால் ஏன் வந்து கூட்டம் நடத்தக்கூடாதுன்ற, அத்து விரித்தால் என்னது இன்னும் அத்து மீறுவோமா?
ம்.
அப்போது உன்னை வந்து ஊர் தெருக்கார்கள் எங்களை ஊரிலே நடக்க விட மாட்டிருக்கிறார்கள், எல்லா கொடிக்கமும் பறக்கிறது, விடுதலை சிறுத்தைகள் கொடிக்கம்பத்தை மட்டும் அரசு இடிக்கிறது, எங்கள் போர்டை வைக்கக்கூடாதா, திருமாவளவன் முகத்தை தெருவிலே வரையக்கூடாதா அப்படிலாம் கேட்குறிய. ஏன் பறையன் கூட்டம் போடக்கூடாதா? பறையன்ற பேரில் கூட்டம் போட்டுறக்கூடாதா?
ம்.
அதுக்கு ஒரு வந்து முத்தாய்ப்பாய் வந்து பறையர் சாதி பற்றும் பிறசாதி நட்பும் தான் சனாதனம்.
ம்.
கட்சியில் அங்கே எங்கே அதை விற்று இதை விற்று கடைசியில் இங்கே வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ இது எப்படி வந்து பறையருக்கான அரசியலாக இது இருக்க முடியும்?
ஓகே சார், மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் இனப்படுகொலைனால இன எழுச்சி நாள்னு சொல்லிட்டு கொண்டாடுவாங்க. ஆனால் தன்னுடைய பிறந்த நாளையே இன எழுச்சி நாள் அப்படின்னு சொல்லிட்டு தானே ட்வீட் போட்டு கமலஹாசன் வராரு, பல ஊடகவியலாளர்கள்லாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறது எப்படி இருக்கும் சார்?
இப்போ இவன் கமலஹாசன் வந்து நடிகர் இல்லையா?
ம்.
நடிகர்கள் நாடாகலாமா, நடிகரின் பின்னால் நீங்கள் போவீங்களா போவீங்களா சொல்லுங்கள் அப்படின்லாம் கேட்டு நடிகரை கூட்டம் வந்து நடு வீட்டில் வைக்கிறீங்க.
ம். சார், கமலஹாசன் ஒரு அறிவு சார்ந்த நடிகர், அரசியல் சார்ந்த நடிகர், ஒரு எம்பி.
இப்படி சொல்லாமா, இப்படி சொல்லாமா?
ம்.
அவர் மேல்தட்டு வர்க்கம், பிராமண புத்தி கொண்டவர், அதுனா கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஓகே
இப்படி சொல்லாமா?
சார், இப்படி இல்லாமல் சார் பார்க்குறது?
வேறு எப்படி பார்க்குறது? வேறு எப்படி பார்க்குறது சொல்லுங்கள் சார்.
ம்.
மற்றவங்களாம் நடிகர் சார், இப்போ விஜயெல்லாம் நடிகர் சார், நடிகர் முன்னாடி போவீங்களா?
ம்.
சரி சார். இவர் பிராமணன்னா நல்லாயிருக்கும் அப்படி எடுத்துக்கலாமா?
ம். ஓகே.
அது யார் இது? இந்த இன்னும் ஒரு அக்கா ஒன்றுக்குது, சொல்லுதெல்லாம் உண்மை.
லக்ஷ்மி ராமகிருஷ்ணன்.
என்ன பயங்கர சீர்திருத்தவாதி இல்லை?
ம்.
ஆ, தானே?
Okay sir. Sir, Mullivaikkal விவகாரத்தில் கருணாநிதியை திட்டமிட்டு இவர்கள் வந்து பழி சுமத்துனாங்க. இவர்களுக்கு எதிர்ப்பு கருணாநிதி எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு தான். தமிழ் தேசியம் என்ற பேரில் கருணாநிதி எதிர்க்கிறாங்க.
அதை கருணாநிதிக்கு பிறந்தவரை சொல்லட்டும், ஸ்டாலின் இதை சொல்லட்டும், இல்லை என் தாத்தாவை எப்படியா நீ பேசலாம் அப்படின்னு உதயநிதி அவர்கள் சொல்லட்டும்.
ம். ம்.
நீ யாரு
இல்லை, கருணாநிதி தமிழ்நாட்டுக்கு செஞ்ச தொண்டும் கருணாநிதியை இன்னைக்கு
சார்? தொண்டாது மயிராது, அவர் தொண்டே செய்யட்டும் சார்.
ம்.
அதை கருணாநிதியின் வாரிசுகள் சொல்லட்டும். நீ யாருன்னு சொல்லிட்டு அப்புறம் இதை பேசு, அவ்வளோதான் அதுக்கு பதில்.
இல்லை, திருமாவளவன் கருணாநிதிக்கு சப்போர்ட் பண்ணியோ இல்லை கருணாநிதிக்கு பேசக்கூடாது.
கருணாநிதி வாரிசுகள் பேசுறேன் சார். எங்கள் தாத்தாவை நீ எப்படி, எங்கள் அப்பாவை எப்படி நீ இப்படி குறை சொல்கிற?
இல்லை, அவர்களுக்கு பதிலாக இவர் பேசுகிறாரு.
வாரிசு அவரு சொல்லு, சொத்துல பங்குக்குதா?
ம். இல்லை, கூட்டணியில் பங்கு இருக்கிறதுனால பேசுகிறாரு.
கூட்டணியில் மற்றவங்களாம் என்ன பண்ணுறான், பிடுங்குறானா? சொல்லுங்கள், என்ன கூட்டணி உனக்கு? என்ன வைக்க பேசிட்டோம். அவர் திராவிட தானே, வேற ஒரு வகையில் அவங்களும் கனெக்ட் ஆகுறாங்கல்ல, அவங்க பேசணுமே.
ம். சார், அதையும் கூட அவர் குறிப்பிட்டு சொல்கிறாரு. இவர்கள் வந்து தமிழ் தேசியம் என்ற பெயரில் தெலுங்கர்களை எதிர்க்கிறாங்க. இது எல்லாமே கருணாநிதி எதிர்ப்பில் அடங்கும்.
ஏன் தெலுங்கரை எதிர்த்தா தெலுங்கருக்கு கோபம் வரணும்.
ம். ம்.
ஏய் என்ன எங்களை போய் எதிர்க்கிறீங்க? நான் எவ்வளோ நாள் அங்கே இருக்கிறேன் தெரியுமா? தெலுங்கர்கள் இல்லை என்று சொன்னால் சென்னையே இல்லை, தமிழ்நாடே இல்லை அப்படின்னு யார் சொல்லுவா?
ம்.
தெலுங்கர்கள் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
நீ எந்துக்கிறீனா இதை சொல்கிற?
இல்லை, இது எல்லாமே கருணாநிதி இந்த அடிப்படையில் எதிர்ப்பு என்ற அடிப்படையில் வரும்.
அப்போ சார் இதில் உண்மை கூட இருக்கணும் சார்.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன் புரியுதா? இதில் உண்மை கூட இருக்கட்டும், அதை சொல்ல வேண்டியது யார்?
ம். ஓகே.
தெலுங்கர் எதிர்ப்பு கூடாதுன்னு சொல்ல வேண்டியது யார்?
ம்.
எத்தனையோ தெலுங்கர்கள் கூட இருக்கிறாங்களா, அவங்க சொல்லட்டுமே. நீ ஏன் சொல்கிற? அப்போ நீ யார்? நான் தெலுங்குன்னு சொல்லிட்டு அப்படி பொச்சிக்கிறீங்கள, ஏன் நீ தெலுங்கருக்கு வக்காலத்து வாங்குற? ஏன் தெலுங்குனுங்களாம் வாய் இல்லையா? தெலுங்கனோட வாயா இல்லை வேறு ஏதாவதா?
சார், அவர் வந்து அவங்களுக்கு ஆதரவாக சொல்ல சார், தமிழ் தேசியம் பேசுகிறவர்களை மடை மாத்துறாங்கன்னு சொல்கிறார் சார்.
நீ சரியா பண்ணு. அரங்கத்தில் நடந்த தமிழ் தேசிய அரசியலை இனி வெளி உலகத்தில் 36 லட்சம் பேர் பேசுகிறான்ல, அதுதான் உனக்கு பொத்திக்கின்னு வருது.
ம்.
இந்த தமிழ் தேசிய அரசியல் வளர்ந்துட்டா சார் முதல்ல அவர் பயப்பட வேணாம்.
ம்.
ஏன்னா செந்தமிழன் சீமானோ நாங்களே கூட இங்கே தெலுங்கர்கள் யாரும் வாழாதீங்கன்னு சொல்லலை சார், எங்களை ஆளாதீங்கன்றோம்.
ம்.
நீ எப்பயாவது ஆள போறியா?
ம்.
இப்போ திருமாவளவன் எப்பயாவது ஆள போகிறாரா? இல்லை இல்லை.
இல்லை. ம்.
ஏன் இவருக்கு ஏன் பிரச்சனை? உன்னை நாங்கள் வாழ சொல்கிறோமே. இங்கே இருக்கிற தெலுங்கர்கள் தமிழ்நாட்டில் வாழலாம். தெலுங்கர்களில் உன்னை விட்டுருவோம், கொஞ்சம் பேர் நல்லவங்களாம் இருக்கிறாங்க. நம்ம ஒட்டு மொத்தமாக தெலுங்கரே கெட்டவங்கள்லாம் சொல்ல முடியாது சார்.
ம்.
நாங்கள் தான் உன்னை வாழ விட்டுறோமே, என்ன பிரச்சனை இவருக்கு? நீங்கள் தான் அவர்கிட்ட கேட்கணும்.
சார், இவர்கள் வந்து தெலுங்கர்களை எதிர்ப்பாங்க, திராவிடத்தை எதிர்ப்பாங்க, ஆனால் ஒருபோதும் இந்திய தேசியத்தை எதிர்க்க மாட்டாங்க.
நீ போய் கீழியா
சார், அவர் எதிர்த்துட்டு தான் சார் இருக்காரு.
எங்கே
தொடர்ந்து இந்திய தேசியத்திற்கு எதிராக பேசுகிறவர் திருமாவளவன் சார்.
பார்லிமெண்ட்டில் என்ன பேசியிருக்காரா?
சார், சமீபத்தில் கூட எச் ராஜா வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக வந்து திருமாவளவன் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படியே சொன்னாருங்க சார்.
ம், இப்படி பேசுகிறதால பார்லிமெண்ட் என்ன நினைக்கணுமா?
ம்.
பார்லிமெண்ட் நடுங்கிறதற்கு, பார்லிமெண்ட் நொறுங்குவதற்கு, நொறுங்குவதுன்னா எப்படி அதோட வலிமை குன்றுவதற்கு வேறு எதனா பண்ணுங்க.
ம்.
ஓகே.
ஆனால் சொக்க சொல்கிற பாரியா, இந்திய அரசியலில் இருக்கிற, இந்திய தேசிய அரசியலை உள்வாங்கி இருக்கிற, அதை வழிநடத்துகிற பார்லிமெண்ட்டில் எம்பியாக இருந்துக்கின்னு நான் அதுக்கு எதிரானவன்னு சொல்கிறேன்.
ம்.
சொக்கா கதை கொடுக்குற பற்றியா? ஆ, தூக்கில போடணும்.
ம்.
நான் தமிழ் தேசியத்தை விரும்புகிறவன். நான் தமிழகத்திலிருந்து அடிக்கடி ஒரு டைலாக் மூத்திர சந்தில் சொல்லுவீங்களே, நாங்கள் நினைத்தால் திரும்பவும் தனித்தமிழ்நாடு கோரிக்கை எடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சில முட்டாப்பெல்லாம் சொல்லியிருப்பான் தெரியுமா?
ம். ம்.
அந்த மாதிரி பேசு.
இல்லை, தமிழர்களுடைய உரிமைக்காக தான் அங்கே போய் பேசுகிறாரு.
என்ன பேச, என்ன வாங்கி கொடுத்தா? ஏயா, தமிழ்நாட்டில் தண்ணி கேட்கறது இங்கே இருக்கிற சிறுத்தைகளின் உரிமை, தண்ணி தரமாட்டேன்னு சொல்கிறது அங்கே இருக்கிற சிறுத்தைகளின் உரிமைன்னு உருட்டுன்னு வந்தானே நீ பேசலாமா இதெல்லாம்?
ம். ம்.
என்ன தலை, ரொம்ப தப்பு தலை.
சார், கடைசியாக திருமாவளவனுடைய பிறந்த நாள் அன்னைக்கும் நீங்கள் வந்து திருமாவளவனை விமர்சிக்கிறீங்க, திருமாவளவனை தெலுங்கர் என்று பேசுகிறீங்க, திருமாவளவன் தமிழர்களுக்கு எதிரானவர் என்று பேசுகிறீங்க. என்ன காரணம் சார்?
ஐயா, தெலுங்கர் பக்கம் நின்னா தெலுங்கர் தான் சொல்லணும்.
ம்.
இப்போ என்னை எவனா தலித்துன்னுவானா, என்னை எல்லாம் அவனா ஏ அவன் பறையம்பாம்பா. அப்போ பறையல் பக்கம் நின்னால் பறையர், தெலுங்கர் பக்கம் நின்னா யார் சொல்லுங்க?
ம்.
யாருங்க?
இல்லை, தமிழரும் நிற்கிறாங்க சார் பல பேர்.
யார்? சரி சொல்லுங்கள்.
ம்.
தெலுங்கர் பக்கம் நிற்கிற தமிழன்னு சொல்லுங்கள் சார். சொல்லுங்கள் சார்.
ஓகே.
சார் கேள்வி கேட்டாச்சு, ஒழுங்கு மரியாதை பதில் சொல்லுங்கள்.
ம்.
தமிழர் பக்கம் தெலுங்கர் பக்கம் நிற்கிற தமிழன்னு சொல்லுங்கள்.
ம்.
யார் இவரை சொல்கிறீங்களா? வேலுமணி சொல்கிறீங்களா?
ம்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆமாண்ணா.
இல்லை சார்.
அப்புறம் வேறு யார்?
இல்லை, பெரும்பான்மை யாரும் இல்லை சார்.
யார் இந்த அவங்க கூட்டணியில் வேறு யார் இருக்கிறா? அந்த இவர் இந்த கொங்குலேருந்து ஒருத்தர் வருவார், அவரா?
கொங்கு ஈஸ்வரன் அப்படின்றாங்க.
ஆ, கொங்கு ஈஸ்வரனா? சொல்லுங்கள்.
இல்லைங்க சார்.
வேற சண்முகம், முத்தரசன்,
இல்லை சார், திருமாவளவன் மட்டும்தான் சார் பண்ணுறாரு.
அப்புறம் அப்போ சந்தேகம் வருமா வராதா?
ம்.
நான் இது சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு பார்த்தேன், ரொம்ப ஓவராக சலம்பலாகுது.
ம்.
அப்போ அது சொல்லித்தானே ஆகணும்.
ம்.
தெலுங்கர் மீது உங்களுக்கு ஏன் அவ்வளோ அக்கறை? உன்னை விட நாங்கள் சொல்கிறோம் தெலுங்கர்களே வாழட்டும், எங்கள் அண்ணன் தம்பியாக இருக்கட்டும்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம். ம்.
ஆளவானான்னு சொல்கிறோம். இல்லை இல்லை தெலுங்கன் ஆளுவான் அப்படி யார் சொல்லுவா? எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் 2 பேர் சொல்லுவாங்க. ஒன்று காமாட்சி நாயுடு சொல்லுவார், அடுத்து திருமாவளவன் சொல்லுவார்.
ம்.
வேறு யாரும் எனக்கு சொல்லி நான் பார்த்தது இல்லைப்பா. காமாட்சி நாயுடு தெலுங்கர்.
ம்.
அப்போது
சார், அவரே ஆனால் இவரை தெலுங்கர்னு ஏற்றுக்க மாட்டுறாங்களே சார்.
யார்
காமாட்சி நாயுடு அவர்களே வந்து திருமாவளவன் தெலுங்கர்ன்றதை ஏற்றுக்க மாட்டுறாருங்களே.
அவங்க வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்கல்ல, ஏன்னா இங்கே ஒரு இமேஜ் இருக்குல்ல சார்.
ம். ம்.
ஒருத்தனோட மதிப்பை கூட்டுவது அவனோட பார்வை வந்து எதனால் தீர்மானிக்கப்படுகிறதுன்னா அவர்களோட நடவடிக்கையிலிருந்து தீர்மானிக்கப்படுகிறது.
ம். ஓகே.
தெலுங்குற சும்மா சும்மா எங்களையே நோண்டி நிற்கிறீங்க அப்படின்னு யார் சொல்லுவா?
கண்டிப்பாக ஒரு தெலுங்கராக தான் சொல்ல முடியும்.
அவ்வளோதான்.
சரி.
இல்லைன்னு நிரூபிக்கிட்டோம், நம்ம என்ன சொல்கிறது?
ம். ஆனால் பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.